வனத்துறையின் சார்பாக மாநில வன உயிரின வாரியத்தின் நிலைக்குழு கூட்டம் பல்வகை உயிர் வாரியமும் இன்று இரண்டு வாரியங்களினுடைய உறுப்பினர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. இந்த உறுப்பினர்கள் அனைவரும் இதிலே கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். இதிலே தமிழ்நாடு மாநில வன உயிரின வாரியத்தின் நிலைக்குழு கூட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அவை ஒன்றிய அரசினுடைய அனுமதிக்காக சிலதும் இங்கே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அந்த போர்டு கமிட்டியினுடைய அனுமதியும் பெறுவதற்காக இதிலே வைக்கப்பட்டது. குறிப்பாக குறிப்புகள் அதிலே வைக்கப்பட்டிருப்பது முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனக்கு தெரிந்த முக்கியமானதாக இந்த சாலை அமைப்பதிலெல்லாம் கூட வனத்துறையிலே அவர்கள் சில உண்மையாக முக்கியமான சாலைகளுக்கு கூட அனுமதி பெறாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த அடிப்படையில்தான் இன்று அந்த கூட்டத்திலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மகாபலிபுரத்திலிருந்து மாமல்லபுரத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்வதற்காக தேசிய நெடுஞ்சாலை உருவாக்கப்பட்டு ரொம்ப காலமாக இருக்கிறது. ஆனால் அந்த தேசிய நெடுஞ்சாலை அதிலே நடுவிலே பல இடங்களில் வனத்துறையினுடைய சொந்த நிலங்களும் வருகிற காரணத்தினால் அந்த சாலை முழுமை பெறாத அளவிற்கு இருப்பதனால் அதிலே பயணிக்கிற பயணிகள் எல்லாம் மிகவும் இன்னல்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு புகார் வந்ததன் அடிப்படையிலே அந்த சாலையிலே வனத்துறையின் சார்பாக தேசிய நெடுஞ்சாலைக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது ஒன்றிய அரசிற்கு அனுப்பப்பட்டு அவருடைய அனுமதியையும் பெறுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பல்வேறு கோரிக்கைகளையும் ஒன்றிய அரசின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு குறிப்பாக பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய பல நிகழ்வுகளை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையோடு இதை செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வனவிலங்குகளை பொறுத்தவரையில் யானைகளாக இருந்தாலும் புலிகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் பாதுகாப்பதற்காக வனத்துறையின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த அடிப்படையில்தான் இந்த வாரியத்தினுடைய நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதேபோல் இந்த வாரியத்தினுடைய பல்வகை உயிர் வாரியம், அதாவது கிராமங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், அங்கே பல்வேறு இந்த செடிகள் போன்றவைகளெல்லாம் நடுவதற்கு தாவரங்களை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளிலே கிராம பஞ்சாயத்திலே இருந்தும் அதே போல் பல்வேறு இடங்களிலே அவைகளெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
வன உயிரின வாரியத்தின் நிலைக்குழு தலைவராக இருக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்துச் சொல்லி இந்த வன உயிரின இழப்பு தமிழகத்திலே ஏற்படாத அளவிற்கு எதை எதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த குழுவிற்கும் ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் வனத்துறையிலே விலங்குகளும் பாதிக்கப்படக்கூடாது, அதே நேரத்திலே இயற்கை வளமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வோடு தான் இந்த இரண்டு குழுக்களும் நியமிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த குழுக்களெல்லாம் இப்பொழுதுதான் முதன் முதலாக இந்த உயிரின வாரியத்தின் நிலைக்குழு கூட்டம் முதல் கூட்டமாக இப்பொழுது நடைபெற்றது. அந்த அடிப்படையிலே இவைகளெல்லாம் மீண்டும் வன உயிர்களை காப்பதற்கும் இயற்கை குறிப்பாக நம்முடைய செயலர் அவர்களும் நம்முடைய ஃபாரஸ்டினுடைய பிரின்சிபல் சீஃப் செக்ரட்டரி அவர்களும் இந்த முயற்சிகளிலே முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுபோல் இந்த குழுவினுடைய செயலராக இருக்க இருப்பவர்களும் இந்த முயற்சிகளிலே முழுமையாக ஈடுபட்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வனத்துறையை பொறுத்த வரையில் இது தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளிலே, குறிப்பாக நீலகிரி போன்ற பகுதிகளிலே, அந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அதேபோல் பல்வேறு பகுதிகளில் மதுரை போன்ற பகுதிகளிலெல்லாம் இவைகளெல்லாம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவைகளெல்லாம் செயல்படுவதற்கு இந்த இரண்டு குழுவிலேயும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
சொன்னார். அந்த ஒர்க்கு என்ன ஸ்டேட்டஸ்?
நம்ம டிபிஆர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் சார். இப்போ லாஸ்ட் வீக் அனௌன்ஸ் பண்ணாங்க டிபிஆர் ரெடி.
சென்ற வாரம் அதை முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு சென்றிருக்கிற பொழுது அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையிலே அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் வனத்துறையின் சார்பாக எடுக்கப்பட்டு வருகின்றது. நிச்சயமாக வெகு விரைவில் முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல எல்லா பணிகளும் செய்து முடிக்கப்படும்.
இந்த யானைகள் மறுவாழ்வு முகாமுக்கெல்லாம் அழைச்சி போகிற பணிகள் நம்ம பார்க்குறோம். அந்த திருச்செந்தூர் தெய்வானை யானைக்கு அது மாதிரி ஏதாவது தேவைப்படுதா சார்?
அந்த திருச்செந்தூர் தெய்வானை யானையை நம்ம அனுமதி.